வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பொங்கல் திருநாளில் ஒரு நேரலையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தற்போது தஞ்சை மாவட்ட பகுதிகளில் நெல் அறுவடை இந்த ஆண்டு கொஞ்சம் பின்தங்கியுள்ளதால் மேய்ச்சல் நிலங்கள் தட்டுப்பாடு. ஆதலால் இந்த சாலை ஓரங்களில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மட்டும்தான் இந்த சாலையில் ஆடு மேய்க்க முடியும். ஏனென்றால் இந்த சாலை ஒரு நிமிடத்திற்கு 3 வாகனங்கள் இருமுனையிலிருந்து செல்லக்கூடிய ஒரு மிகவும் நெருக்கடி வாய்ந்த இந்த சாலை. இன்று பொங்கல் திருநாளை முன்னிட்டு அவரவர் தன் இல்லங்களில் பொங்கல் திருநாளை கொண்டாடும் வகையில் இருப்பார்கள். அதனால் இந்த சாலை இன்று வெறிச்சோடி காணப்படுகிறது. சாலை வெறிச்சோடி இருப்பதால் நாங்கள் இந்த சாலையில் இன்று ஆடு மேய்ப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. நெருக்கடி வாய்ந்த சாலை என்பதால் இங்கு ஆடு மாடுகள் எப்பொழுதுமே மேய்வது கிடையாது. அதனால் இலைதழைகள் நிறையாக இருப்பதால் இன்று மட்டும், அதாவது மாலை 3 மணி வரை மட்டும் இந்த சாலையில் மேய்க்க முடியும். அதற்கு பிறகு வாகனங்கள் கொஞ்சம் கூடுதலாக செல்ல ஆரம்பித்துவிடும். அதற்குள் நாங்கள் சாலையை விட்டு கடந்து விட வேண்டும். இந்த சூழலில் தான் இன்றைய பயணம் தொடங்குகிறது. இந்த ஆடு மேய்க்கும் தொழிலில் எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு இடையூறுகள் இருக்குது என்பதை இந்த காணொலி மூலமாகவே உங்களால் அறிய முடியும். இன்னும் ஒரு 15 தினங்களுக்கு மேல் ஆகும் இந்த ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களில் கதிர் அறுவடை ஆவதற்கு. அது வரைக்கும் இந்த மாதிரியான குறுகிய சாலைகள், அதாவது போக்குவரத்து இல்லாத சாலைகள், தரிசு நிலங்கள், தென்னை மர தோப்புகள், இங்குதான் நாங்கள் ஆடுகளை மேய்க்க வேண்டும். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் மலரட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இதுவரை சந்தித்த துன்பங்கள் எல்லாம் போகட்டும், இனிமே இன்பங்களும் ஒளிமயமான எதிர்காலமும் பிறக்கட்டும் என்று மீண்டும் உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு உள்ள விளை நிலங்களை பாருங்கள். அனைத்து கதிர்களும் முதிர்ந்து 15 தினங்களுக்கு கதிர் அறுவடைக்கு தயார் நிலையில் இந்த பகுதியில் உள்ளது. இன்று இந்த சாலையில் சாலை அருகில் ஆடு மேய்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு சாலை வெறிச்சோடி கிடக்குது என்று கூற வேண்டும். கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு இப்படி சாலை விரிச்சோடி கிடப்பது இன்று மட்டும்தான். இது இந்த இலைதழைகளாம் ஆடு விரும்பி உண்ணக்கூடியது. அதாவது ஒட்டுக்காய் செடி என்று சொல்லுவான். இது இங்கிருந்து போகையில் பாதி மேய்ந்து விட்டது. இப்போ மீதி திரும்பி செல்லையில் மேயும். நன்றி. ஒரு நண்பர் ஊர் கேட்டிருக்கீங்களா? லைனில் இருந்தால் சரி. இது வந்து வடசேரி சாலை, அதாவது ஒரத்தநாட்டிலேருந்து தஞ்சாவூர் வடசேரி செல்லக்கூடிய சாலை. அதாவது தெலுங்கன் குடிக்காடு வடசேரி சாலையில் இருக்குது. அந்த பகுதி தான் இது. பாருங்கள், இந்த அருகில் பின்தங்கிய விவசாயம் இன்னும் கதிர் வரவில்லை. இப்பகுதியில் எல்லாமே அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது. அதாவது 15 தினங்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும். இந்த பகுதியில் ஆண்டுக்கு 3 போகங்கள் நடவு பணிகள் தான், நெல் அறுவடை தான்.
இப்பொழுது 15 தினங்களில் கதிர் அறுவடை ஆகிவிடும். இது நாற்றாங்காலுக்காக ஒதுக்கியுள்ள பகுதி. இன்னும் 15 தினங்களில் நாற்று விடும் பணி நடந்துவிடும். அடுத்து தொடர்ச்சியாக நடவு பணிகள் தான். இங்கே இதில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் வள்ளக்கொடி என்று சொல்வார்கள். சில வழக்கு சொல் பால்கொடி என்பார்கள். நன்றி நண்பர்களே. விளைநிலங்கள் அருகில் உள்ளது, அதனால் கவனம் இங்கே செலுத்த வேண்டும். நேரலையில் தொடர முடியாது. நன்றி, வணக்கம்.